வணக்கம் நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா நம்ம அழகர் கோயில் பக்கத்தில் நாக்கிய வீட்டில் தான் சமைக்க வந்திருக்கோம். சமையல் மாஸ்டர் யாருன்னு பார்த்தோன்னா அண்ணே நீ சொன்னேன், நம்ம போசண்ணே, பாரப்பட்டி போசண்ணே.
நம்ம போசண்ணே, பாறைப்பட்டி போஸு.
யார் வீட்டுக்கு சமைக்க வந்திருக்கோம்னா நம்ம அண்ணன் பூமிராஜன் அவங்க வீட்டில் சமையல் வந்திருக்கோம். தரமான மட்டன் சுக்கா, என்ன சுக்காவும் மட்டன் குழம்பு தரமாக ரெடி ஆகிட்டு நண்பர்களே. எல்லாம் சூப்பரான தரமாக இருக்குது. என்ன சேர்மான என்ன போடுறீங்க?
மட்டன் மசாலா போடுறேன்.
நம்ம அண்ணன் நாக்கியவட்டி பூமிராஜனை வீட்டுக்கு தான், பூமி தானே, பூமிராஜன் அண்ணன் கரெக்டாக தான் சொல்லியிருக்கு. பூமிராஜன் வீட்டு சமையலுக்கு வந்திருக்கான். தரமான சமையல் அண்ணன் பண்ணிட்டு இருக்காப்புல நம்ம போஸ் அண்ணன்.
என்ன விளாக்குன்னு சொல்லு, அதான் அப்படியே போட்டு விட்றேன்.
என்னண்ணே
இல்லை என்ன விளாக்குன்னு கேட்டுக்கோங்க. அவ்வளோ
அதெல்லாம் அண்ணன் சொல்லிக்கிட்டேன். ஆவி பறக்க பறக்க மட்டன் குழம்பு, எலும்பு குழம்பு, சிக்கன் சுக்கா ரெடி ஆச்சுண்ணே.
மட்டன் சுக்காண்ணே.
மட்டன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. ஆஹா, நீங்கள் தான் அழுவீங்க, நாங்கள் அழுவோம்ல
அள்ளி காட்டு, நம்மளுக்கு அள்ளி காட்டு.
தலைவா, நாங்கள் அழுவோம் தலைவா. நல்லா கிண்ணே அண்ணே, நான் அடி பிடிக்காம கிண்டுறாரியா முருகேசனே, கிண்டே வேற லெவல் தாயா. பொடி போடாதுண்ணே.
படி போடாச்சு, படி போடாச்சு.
இன்னும் ஒரு 10 நிமிஷம் சாப்பாடு ரெடி ஆயிரும் நம்மள. இன்னொரு 10 நிமிஷம் சாப்பாடு ரெடி ஆயிரும்.
திக்காவே வை, திக்கா வேண்டாம். விரட்டுறவ சாப்பிடுற மாதிரி இருக்கணும்.
அவ்வளோ நல்லா கெட்டியாக வைக்கணும்ன்றீங்க.
கெட்டியா வைக்கணும்.
பார்த்துக்கண்ணே, கேட்டுக்கண்ணே முருகேசனே.
நம்மளே சாப்பிட போறோம்.
அவ்வளோதான் கண்டிப்பாக.
விசேஷம் எடுத்து வைக்கல, நல்லா திக்கா வை, நல்லா சாப்பிடுவோம்.
ஏன் அண்ணன் எப்படி சொல்றாருங்க, அந்த மனசுதாயா அண்ணன் பூமிராஜன் எனக்கு திக்கா வை, நம்ம தான் சாப்பிடுவோம், கம்மியாக சாப்பிட்டு நான் தரமாக சாப்பிட மாட்டாப்புல.
சரி, வெங்காயத்தை வெட்டிடுவா, அதை அரைக்கிட்டா வெட்டிடுறியா?
வேற என்ன சோத்தை போட்டு விடுங்க
ஆமா ஆமா ஆமா.
அண்ணே. நான் கொஞ்சம் கிண்டுறேனே இதை. அண்ணே நான் கொஞ்சம் கிண்டுறேனே அண்ணே.
இந்தாண்ணே.
அண்ணே அண்ணே ப்ளீஸ்ண்ணே, ஆசையாக இருக்கண்ணே. அண்ணா கிண்டுறது அடி பிடிக்காம கிண்டுறேனே.
ஆமாண்ணே,
என்ன சுக்காண்டே தனி லெவலில் நண்பர்களே. இது ஏன் அடி பிடிக்கணே, கை வலிக்குதானே? அது உண்மையில கை வலிக்கு அண்ணே. வெந்துச்சான் டேஸ்ட் பார்ப்போமா?
எடுத்து பாருங்கண்ணே.
இதில் இலை இல்லையாண்ணே? ஊற்று ஊற்று ஊற்று. இலை இல்லையாண்ணே? ஒரு இலை, ஒரு சின்ன இலை. நல்லா கிண்டுனே கிண்டுனே.
அண்ணே ஒரு சின்ன இலை எடுத்தானே, ஒரு உப்பு பார்த்துருவோம். நம்மதே சமையல் மாஸ்டரே நண்பர்களே உப்பு பார்க்கணும். அண்ணன் கிண்டுற கிண்டுலே வெந்து வேணுமையா பூரா. அண்ணே ஏதாவது பேசுனேன்,
என்னன்னே நான் பேச, நீ சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறமா சொல்லுனே. நீ கேட்கறதுக்கு பதில் சொல்றேனே.
சமையலுக்கு வந்துருக்கிறத பற்றி பேசுங்க. நம்ம போசனை சமையல், போசனை நம்பர் சொல்லுங்க
அவர் நம்பர் அவருக்கு தானே தெரியும்.
நண்பர்களே. சுக்கானாலே நம்ம போசனை சுக்கா போடுற மாதிரி வராது. சேர்மானமாக அவர் மாதிரி சேர்க்க முடியாது. தரமாக பண்ணுவாப்புல. உண்மையிலே சொல்கிறேன் நண்பர்களே, தரமாக பண்ணுவாப்புல. அண்ணனே செகண்ட் பிளேயரு. அவர் ஃபஸ்ட் பிளேயர்னா செகண்ட் பிளேயர், தேர்ட் பிளேயர். நான் பார்த்தா பழகிக்கிட்டு இருக்கேன் நண்பர்களே. சமையலை ஒரு 50% பழகிட்டேன். இன்னொரு 50% பழகும் நண்பர்களே, அவ்வளோதான். பழகிட்டோம்னா நம்ம தான் கில்லி, நம்ம தான் அடுத்து வந்து கில்லி. இன்னொரு 10 நிமிஷம் ஆகும். என்ன கிண்டு கிண்டு அடிப்பிடிக்க வேணாம் கிண்ணே. அண்ணே எவ்வளோ இல்லை, சின்ன இல்லை குண்ணே.
கட் பண்ணிடுவான்.
ஆ நண்பர்களே, சுக்காவை உப்பு பார்க்க போகிறோம்.
போவான் போவான் போய் அவனை அப்புறம் கூட்டமாக
கொஞ்சம் மைனே, கொஞ்சம் மைனே. ம் போதும் போதும்
சாமி தூக்க ஆரம்பிச்சிருவாங்க.
போதுண்ணே. போயிண்ணே கங்காட்டுண்ணே.
யாருக்கு
அண்ணே
இன்னும் எதுவுமே சேர்க்கலண்ணே. இனிமேல் தானே சேர்க்க வேண்டிய ஐட்டமே இருக்கு.
என்ன சொல்கிறீங்க?
ஆமாம்,
பக்கம் சொல்லுங்க. என்னண்ணே?
இனிமேல் தானே சேர்க்க வேண்டிய ஐட்டமே இருக்கு.
நான் எழுதுண்ணே.
இன்னும் வெள்ளைப்பூடு போடலை, முந்திரி பருப்பு போடலை, கருவேப்பிலை போடலை,
என்ன எழுதுங்க.
எடுத்து விடுங்க அப்படியே.
நெய் போடலை, எதுவுமே போடலண்ணே.
நல்லா வந்துச்சுண்ணே.
சரி, ஏன்னா வெந்துருச்சாப்பா?
அண்ணே அப்படியா?
வெந்துருச்சு. நான் சாப்பிடக்கூடாது. நான் சாமியை போயிட்டு வந்ததுதான்.
சரி சரி,
வெந்துருச்சு, சேர்க்குறேன் சேர்க்குறேன்.
எதையுமே தொடக்கூடாது. நல்லா இருக்குல்ல? வெந்துருச்சா?
சூப்பராக வந்துண்ணே. என்ன எழுதுண்ணே,
வெந்துருச்சுன்னா சேர்மானத்தை சேர்னேன். வெந்துருச்சுன்னா சேர்மானத்தை சேர்த்து விடுனேன். நானே கூட்டம் வைக்க கூடாதுன்றேன்.
இங்கிட்டு வாண்ணே.
கறி கூட இருக்கு, வறுவலா போட்டு விடுங்க.
வேணாமா?
பாத்துனேன், மெதுவானே மெதுவானே.
நெய் எங்கண்ணே?
தரேன் தானே என்னண்ணே
செம்ம டேஸ்ட்ண்ணே.
100 ml ஊற்றுனேன்,
100 ml.
ஊற்றுற மாடி கொஞ்சம்
ஆ ஆ.
ஆ ஆ ஏய் மச்சானுக்கு கொண்டு அப்படி சேர்த்து கூட கொண்டு வா, அங்கே கொண்டு வா.
ஊற்றிக்கிறேன், சேர்த்துக்கிறேன். வெளியே.
பாருங்க, நெய் போதும் நினைக்கிறேன்.
போதும்ண்ணே.
ஆ
நெய் ஊற்றுன்னு இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் போலங்க.
ஆமா, அதாவது அதிகமாக சேர்க்கக்கூடாது, பார்த்து நமக்காக அது திகட்டக்கூடாதுன்றது.
சும்மா சொல்லக்கூடாது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குண்ணே.
இடிச்சு வச்ச வெள்ளைப்பூண்டு, கருவேப்பிலை,
போதும்.
ம் ஆ.
அண்ணே, முந்திரி பருப்பை காணோம்ண்ணே.
இங்க இருக்கு.
இந்த இருக்கு, இந்த இருக்கு, இங்க இருக்கு, இங்க இருக்கு. அங்க வச்சிருக்காங்க பாருங்க.
இந்தா கொடுத்தாங்கண்ணா.
ஓகே நம்மளே.
வாங்க, டேஸ்ட் பார்க்க.
இங்கிட்டு தானே நம்மளே ஒரு தரமான சுக்கா தான் பார்த்தோம்.
நல்லா போடுனே, நல்லா பொண்ணு, நல்லா பொண்ணு.
ஓகேங்களா? மழை வேற போகுது. மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களோட வருவது மதுரை மீசை மணி அண்ணன் போஸ் அண்ணன் வேற சொன்னேன்.
உண்மை.
முருகேசன்.
அண்ணன் பூமிநாத அண்ணன்.
பூமிராஜன்.
நன்றி, வணக்கம், பாய் பாய்.